அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Sukaina Food World. இன்றைக்கி நம்ம ஒரு காய்கறி போட்ட சாம்பார் பார்க்கலாம். அதுக்கு இப்போதைக்கு வந்து நான் என்னென்ன காய் வேணும்னு சொல்லி எடுத்து வச்சுருக்கேன். கேரட், கத்திரிக்காய், முருங்கைக்காய். உங்களுக்கு அவரைக்காய் போடணுன்னா அவரைக்காய் போட்டுக்கோங்க, அது உங்களோட ஆப்ஷனல். உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அது போட்டு நீங்கள் செஞ்சுக்கோங்க. பட் நான் இப்போதைக்கு இந்த காய்கறி மட்டும் போட்டு செய்ய போகிறேன். என்ன பண்ணலான்றதை பார்க்கலாம் வாங்க. சாம்பாருக்கு பருப்பு வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் நான் வந்து ஊற போட்டு வச்சுருக்கேன். நான் ஹண்ட்ரட் கிராம் பருப்பு எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து நம்ம அந்த பூண்டு கொஞ்சமாக, ஏன்னா பருப்பு வாய்வு தானே, ஸோ பூண்டு நம்ம ஆட் பண்ணிக்கணும். இதில் ஆட் பண்ணிட்டு அதோட கொஞ்சமாக மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. இதை வந்து நம்ம மூடி போட்டு ஒரு த்ரீ விசில்ஸ்க்கு வச்சு நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம தாளிக்கிறதுக்கு என்னென்னு பார்க்கலாம். அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டு சாம்பார் வைக்கிறதுக்கான பாத்திரத்தை வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் குக்கிங்க்கு தேவையான ஆயில் மட்டும் சேர்த்துக்கோங்க. ஆயில் சூடானதுக்கப்புறம் இதில் வந்து நான் கடுகும் சீரகமும் எடுத்து வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. அது போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், நல்லா ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சோண்டு கருவேப்பிலை, அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய தக்காளி. வெங்காயம் போட்டதுக்கப்புறம் தக்காளி போட்டோமா, அடுத்து இது நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டுட்டு அடுத்து நம்ம நறுக்கி கழுவி வச்சுருக்கோம் இந்த காய்கறி எல்லாமே இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த சாம்பாருக்கும் காய்க்கும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்து சாம்பார் தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. மூடி போட்டு கொஞ்சம் வதங்க விட்டாச்சு. இந்த ஸ்டேஜில் நல்லா இது வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் இந்த காய் வேகிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். வேணுன்ற அளவுக்கு மட்டும் ஊற்றிக்கோங்க. இப்போ இது கொதி வந்ததுக்கப்புறம் காய் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் ஒரு முக்கால் பதம் வெந்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம வந்து ஆல்ரெடி வந்து பருப்பு வந்து ஊற போட்டு விசிலுக்கு எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு மூடிடுங்க.
நம்ம சாம்பாருக்கு காய் வேக போட்டோம், அது வேகட்டும். அதுக்கு நடுவில் நம்ம பருப்பு வந்து விசில் வச்சோம், அது ரெடி ஆயிடுச்சான்னு பார்த்துருவோம். ம் பருப்பு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. லைட்டாக அந்த கரண்டியை வச்சு மசிச்சு விட்டுக்கிட்டா போதும். அடுத்து இந்த சாம்பாருக்கு தேவையான புளியை வந்து நான் அந்த பருப்புலேயே வந்து ஆட் பண்ணிப்பேன். அப்படியே நீங்கள் டைரெக்டாக அதுலேயும் ஆட் பண்ணலாம். நான் இதோட சேர்த்து அப்படியே மொத்தமாக கலந்து அதோட நான் காயோட சேர்த்து ஊற்றிடுவேன். கொஞ்சமாக மட்டும் புளியை ஊற போட்டு கரைச்சி ஊற்றிக்கோ. கலந்து பார்ப்போம். நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. காய் வந்துச்சான்னு பார்த்துக்கோங்க. ஓகே, இதுக்கப்புறமேட்டு நம்ம பருப்பும் புளியும் கலந்து வச்சிருக்கோம்ல, அதை எடுத்து இதில் ஊற்றிடலாம். இந்த குக்கரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை அலசி ஊற்றிக்கோங்க. எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம் நம்ம. இது ஒரு ரெண்டு கொதி வந்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ பிளேட் போட்டு மூடிடுவோம். இப்போ நம்ம பருப்பு சேர்த்தோம்ல, அது கொதி வந்துருச்சான்னு பார்க்கலாம். ம் நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு இருக்கான்னு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. பத்தலை அப்படின்னா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஓகே அப்படின்னா இதோட ஃபைனலாக நீங்கள் என்ன பண்ணிடணும்னா கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி ஆஃப் பண்ணிடுங்க. இன்றைக்கி என்கிட்ட கொத்தமல்லி இல்லை, அதனால நான் சேர்க்கலை. நீங்கள் வந்து ஃபைனலாக சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக நம்மளுக்கு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இந்த சாம்பாருக்கு இது மாதிரி ஒயிட் ரைஸ், ஏதாவது ஒரு பொரியல் இல்லை அப்பளம் இந்த மாதிரி வச்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி காய்கறி போட்டு வச்சு சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். கூட கொஞ்சம் கீ கூட ஆட் பண்ணிக்கலாம். என்னுடைய சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.